அவங்களுக்கு மருந்து செலவு, டாக்டர் ஃபீஸ் எல்லாம் கொடுத்தது போக எனக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா கிடைக்கும். எங்கள் அப்பாவோட ரோல்ஸ் ராய்ஸ் காரோட விலை தெரியுமா? அது பதினாலரை கோடி. நான் பண்ண மொத்த ஆப்ரேஷனே இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு தான். ரெண்டு லட்ச ரூபான்னு வச்சுக்கிட்டா எப்போ வந்து நான் ரோல்ஸ் ராய்ஸ் பண்ணுறது? திருப்பூட்டூர்ல இருக்க எல்லா கிட்னியும் கலந்தா தான் மாட்ட முடியும். ஏன்னா அது வந்து ஒரே ஒரு இது என்னன்னா, எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, யாருமே புரிஞ்சுக்கல. அந்த இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் உயிரை காப்பாத்திருக்கேன், அதை பத்தி யாரும் பேசவே இல்லை.
இந்த தற்குறி எம்எல்ஏ என்ன சொல்ல வர்றாருன்னா, கிட்டத்தட்ட இரநூத்தம்பது கிட்னி ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாராம். அதனால் அவருக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் சொற்ப வருமானம் தானா. ஆனால் அவங்க அப்பா வச்சிருக்கக்கூடிய ரோல்ஸ் ராயல் கார் வந்து பதினாலரை கோடியாம். இவர் எப்போ பதினாலரை கோடி கொடுத்து ரோல்ஸ் ராயல் கார் வாங்குறது? அப்புறம் நான் எவ்வளோ ஆப்ரேஷன் பண்ணும்? திருப்பூரில் இருக்கிற மொத்த பேர் கிட்னியை திருடினா தான் பண்ண முடியுங்கிற மாதிரி இவர் பேச்சு. அதாவது டாக்டர் தொழிலை தெய்வமாக பார்க்குறவங்க மத்தியில் இந்த டாக்டர் தொழிலை வியாபாரமாக பார்க்குற இந்த திமுக எம்எல்ஏவை என்னென்னு சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் இவர் பேசுகிற பேச்சில் என்ன தோணும், இரநூத்தம்பது பேர் கிட்னி ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாரா, இரநூத்தம்பது பேர் கிட்னி கொடுத்துருக்கான். அப்போ கிட்னி திருடனுக்கும் கிட்னி புரோக்கருக்கும் இந்த டாக்டருக்கு ஏதோ சம்பந்தம் இருக்குது. அப்போ கிட்னி ஆப்ரேஷனுக்கு ரெண்டு லட்ச ரூபா பணம் வாங்குறான்னா அந்த கிட்னியை திருடி வாங்குறதுக்கு இந்த ஆள் எவ்வளோ பணம் வாங்குறான்னு தெரியல. ஆனால் இதை கண்டிப்பாக காவல்துறை விசாரிக்கணும். ஏன்னா சமீபத்தில் தான் நாமக்கல்ல கிட்டத்தட்ட தொண்ணூத்தாறு பெண்களுக்கு கிட்னி இல்லாமல் வாழ்கிறாங்கன்னு ஒரு செய்தி வருது. அப்படி இருக்கும்போது இவர் இரநூத்தம்பது பேர் கிட்னி ஆப்ரேஷன் பண்ணிடுறாருன்னா யார் இவருக்கு கிட்னியை மாற்றி கொடுத்தாங்க, யார் கிட்னி இவருக்கு தானமாக பண்ணாங்கிறத விசாரிக்கணும். இந்த எம்எல்ஏவை காவல்துறை அழைத்து விசாரிக்க வேண்டும். இவன் கிட்னி வியாபாரியா இல்லை உண்மையிலேயே இவன் மருத்துவனா இல்லை எம்எல்ஏவா என்பதை விசாரிக்க வேண்டும். இவனுக்கு எவ்வளோ பணத்தை ஆசை பாருங்க. கிட்னியை மட்டுமே திருடி விற்று கிட்னி ஆப்ரேஷன் பண்ணியே இவர் ரோல்ஸ் ராயல் கார் வாங்கணும்னு சொல்கிறானாக்கா, அப்போ வீடை வாங்குறதுக்கு இவன் எதெல்லாம் விற்று எந்தெந்த ஆப்ரேஷன்லாம் பண்ணி வீடை வாங்கணும்னு நினைப்பான் பாருங்க.
அவங்களுக்கு மருந்து செலவு, டாக்டர் ஃபீஸ் எல்லாம் கொடுத்தது போக எனக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா கிடைக்கும். எங்கள் அப்பாவோட ரோல்ஸ் ராய்ஸ் காரோட விலை தெரியுமா? அது பதினாலரை கோடி. நான் பண்ண மொத்த ஆப்ரேஷனே இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு தான். ரெண்டு லட்ச ரூபான்னு வச்சுக்கிட்டா எப்போ வந்து நான் ரோல்ஸ் ராய்ஸ் பண்ணுறது? திருப்பூட்டூர்ல இருக்க எல்லா கிட்னியும் கலந்தா தான் மாட்ட முடியும். ஏன்னா அது வந்து ஒரே ஒரு இது என்னன்னா, எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, யாருமே புரிஞ்சுக்கல. அந்த இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் உயிரை காப்பாத்திருக்கேன், அதை பத்தி யாரும் பேசவே இல்லை.
இந்த தற்குறி எம்எல்ஏ என்ன சொல்ல வர்றாருன்னா, கிட்டத்தட்ட இரநூத்தம்பது கிட்னி ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாராம். அதனால் அவருக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் சொற்ப வருமானம் தானா. ஆனால் அவங்க அப்பா வச்சிருக்கக்கூடிய ரோல்ஸ் ராயல் கார் வந்து பதினாலரை கோடியாம். இவர் எப்போ பதினாலரை கோடி கொடுத்து ரோல்ஸ் ராயல் கார் வாங்குறது? அப்புறம் நான் எவ்வளோ ஆப்ரேஷன் பண்ணும்? திருப்பூரில் இருக்கிற மொத்த பேர் கிட்னியை திருடினா தான் பண்ண முடியுங்கிற மாதிரி இவர் பேச்சு. அதாவது டாக்டர் தொழிலை தெய்வமாக பார்க்குறவங்க மத்தியில் இந்த டாக்டர் தொழிலை வியாபாரமாக பார்க்குற இந்த திமுக எம்எல்ஏவை என்னென்னு சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் இவர் பேசுகிற பேச்சில் என்ன தோணும், இரநூத்தம்பது பேர் கிட்னி ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாரா, இரநூத்தம்பது பேர் கிட்னி கொடுத்துருக்கான். அப்போ கிட்னி திருடனுக்கும் கிட்னி புரோக்கருக்கும் இந்த டாக்டருக்கு ஏதோ சம்பந்தம் இருக்குது. அப்போ கிட்னி ஆப்ரேஷனுக்கு ரெண்டு லட்ச ரூபா பணம் வாங்குறான்னா அந்த கிட்னியை திருடி வாங்குறதுக்கு இந்த ஆள் எவ்வளோ பணம் வாங்குறான்னு தெரியல. ஆனால் இதை கண்டிப்பாக காவல்துறை விசாரிக்கணும். ஏன்னா சமீபத்தில் தான் நாமக்கல்ல கிட்டத்தட்ட தொண்ணூத்தாறு பெண்களுக்கு கிட்னி இல்லாமல் வாழ்கிறாங்கன்னு ஒரு செய்தி வருது. அப்படி இருக்கும்போது இவர் இரநூத்தம்பது பேர் கிட்னி ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாருன்னா யார் இவருக்கு கிட்னியை மாற்றி கொடுத்தாங்க, யார் கிட்னி இவருக்கு தானமாக பண்ணாங்கிறத விசாரிக்கணும். இந்த எம்எல்ஏவை காவல்துறை அழைத்து விசாரிக்க வேண்டும். இவன் கிட்னி வியாபாரியா இல்லை உண்மையிலேயே இவன் மருத்துவனா இல்லை எம்எல்ஏவா என்பதை விசாரிக்க வேண்டும். இவனுக்கு எவ்வளோ பணத்தை ஆசை பாருங்க. கிட்னியை மட்டுமே திருடி விற்று கிட்னி ஆப்ரேஷன் பண்ணியே இவர் ரோல்ஸ் ராயல் கார் வாங்கணும்னு சொல்கிறானாக்கா, அப்போ வீடை வாங்கிறதுக்கு இவன் எதெல்லாம் விற்று எந்தெந்த ஆப்ரேஷன்லாம் பண்ணி வீடை வாங்கணும்னு நினைப்பான் பாருங்க.